மனிதரில் புனிதர் செயின்ட் தாமஸ் தி அப்போஸ்டல்ஸ் 1ஆம் நூற்றாண்டு. இவர் கலிலேயாவில் பிறந்தார். புதிய ஏற்பாட்டின்படி இயேசுவின் 12 அப்போஸ்தலர்களில் ஒருவர். தாமஸ் பொதுவாக சந்தேக தாமஸ் என்று அழைக்கப்படுகிறார், ஏனெனில் அவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை அவருக்கு சொல்லப்பட்டபோது யோவான் நற்செய்தியில் தொடர்புடையது ஆரம்பத்தில் சந்தேகம் கொண்டிருந்தார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பிறகு இயேசுவின் பரிசுத்த உடலில் உள்ள காயங்கள் ஆறின இடங்களை பார்த்ததன் மூலம் அவர் தனது நம்பிக்கையை என் ஆண்டவனே மற்றும் என் கடவுளே ஒப்புக்கொண்டார். அவர் கலை மற்றும் கவிதைகளில் காயங்களை தொட்டார் என்று அடிக்கடி கருதப்பட்டாலும் அவர் காயங்களை தொட்டதாக வேதங்கள் கூறவில்லை. வெறுமன இயேசு அவரை அவ்வாறு செய்ய அழைத்தார். அவர் உண்மையில் அவற்றை உணர்ந்தாரா என்பது தெளிவாக இல்லை. இந்தியாவின் தமிழ்நாடு மற்றும் செயின்ட் தாமஸ் கிறிஸ்தவர் பாரம்பரிய கணக்குகளின்படி ரோமானிய பேரரசுக்கு நற்செய்தியை பிரசங்கிக்க தென்னிந்தியாவில் மயிலாப்பூர் வரை பயணம் செய்தார். கிபி 52 முசிரிஸ் இன்றைய வடக்கு பரவூர் மற்றும் கேரள மாநிலத்தில் உள்ள கொடுங்கல்லூர் அடைந்தது. 1258ஆம் ஆண்டில் சில நினைவு சின்னங்கள் இத்தாலியின் அப்ரூசோவில் உள்ள ஓர்டோனாவுக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு அவை செயின்ட் தாமஸ் தி அப்போஸ்தலர் தேவாலயத்தில் வைக்கப்பட்டன. அவர் இந்தியாவின் கிறிஸ்தவ ஆதரவாளர்களுள் மத்தியில் பாதுகாவலர் துறவியாக கருதப்படுகிறார். செயின்ட் தாமஸின் விழா ஜூலை 3ஆம் தேதி இந்திய கிறிஸ்தவர்களின் தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்திய துணைக்கண்டத்தின் செயின்ட் தாமஸ் கிறிஸ்தவர்களிடையே தாமஸ் என்ற பெயர் மிகவும் பிரபலமாக உள்ளது. இந்தியாவை தவிர மத்திய கிழக்கு மற்றும் தெற்காசியாவில் உள்ள பல தேவாலயங்கள் அப்போஸ்தலர் தாமஸ் அவர்களின் வரலாற்று மரபுகளில் அந்த தேவாலயங்களை நிறுவிய முதல் சுவிசேஷகர் என்று குறிப்பிடுகின்றனர். Assyrian Church of the East இலங்கையின் ஆரம்ப கால தேவாலயம். 9ஆம் நூற்றாண்டில் ரோமானிய நாட்காட்டியில் செயின்ட் தாமஸின் விழா செருக்கப்பட்ட போது அது டிசம்பர் 21க்கு ஒதுக்கப்பட்டது. புனித ஜெரோமின் தியாகவியல் அப்போஸ்தலை பற்றி 1969இல் ரோமானிய கொண்டாட்டம் மாற்றப்பட்ட தேதியை குறிப்பிட்டது. அதனால் அது அட்வென்ட்டின் முக்கிய விடுமுறை நாட்களில் தலையிடாது. பாரம்பரியவாத ரோமன் கத்தோலிக்கர்கள் 1960 அல்லது அதற்கு முந்தைய பொது ரோமானிய நாட்காட்டியை பின்பற்றுவார்கள்.
லூத்தரன் சர்ச் மற்றும் பல ஆங்கிலிக்கன்கள், எபிஸ்கோபால் சர்ச் உறுப்பினர்கள் மற்றும் இங்கிலாந்து தேவாலய உறுப்பினர்கள் உட்பட 1662 பதிப்பின்படி வழிபடுகிறார்கள். பொதுவான பிரார்த்தனை இன்னும் டிசம்பர் 21 அன்று அவரது பண்டிகை நாளை கொண்டாடுகிறது. இருப்பினும் பெரும்பாலான நவீன வழிபாட்டு நாட்காட்டிகள், சர்ச் ஆஃப் இங்கிலாந்தின் பொது வழிபாட்டு காலண்டர் உட்பட, ஜூலை 3 அனைவரும் விரும்புகின்றனர். தாமஸ் இங்கிலாந்து சர்ச்சில் ஒரு பண்டிகையுடன் நினைவு கூறப்படுகிறார். நீதிபதிகள் மற்றும் கட்டிடக் கலைஞர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.